ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் கோவில் தான். இது thirupattur ayyanarkoviltemple. தமிழ்நாட்டில் ராஜகோபுரத்துடன் அமைந்த ஐயனார் ஆலயம் இது ஒன்று தான் சொல்கிறாங்க. அதோடு ஐயனாருக்குன்னு மிகப்பெரிய திருக்கோவிலாகவும் இது பார்க்கப்படுது. கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா காவல் தெய்வமாக இருப்பவர் ஐயனார் தான். பல கிராமங்களில் உயரமான உருவத்துடன் கையில் வாள் ஏந்தியபடி முறுக்கு மேசையோடு இவர் காட்சி அளிப்பார். அவருக்கு முன்பாக குதிரை இல்லைன்னா யானை வாகனம் அமைஞ்சிருக்கும். பல இடங்களில் ஐயனார் தான் சாஸ்தா என்ற பெயரில் பலரது குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறாரு. இவரை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைச்சிரும்னு சொல்லுவாங்க. திருக்கைலாயத்துக்கு நிகரான தலமாக இந்த திருப்பட்டூர் திருத்தலம் போற்றப்படுது. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா இங்குள்ள பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், காசி விஸ்வநாதர் கோவில், மாரியம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில் போன்ற சிறப்புமிக்க தலங்களும் இங்கே இருக்கிறதுனால தான் இங்கே ஐயனாருக்குன்னு மிகப்பெரிய திருக்கோவிலாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பூரணை புஷ்கலா தேவியருடன் ஐயனார் வீற்றிருக்கிறார். பூமியில் வாழும் மக்கள் அனைவரும் அறியாமை என்னும் இருள் நீங்கி கல்வி ஞானம் அடையும் வகையில் சிவபெருமான் உத்தரவின்படி சேரமான் பெருமான் நாயனார் அருளியது தான் திருக்கைலாய ஞான உலா என்னும் நூல். இந்த அரிய பொக்கிஷமான நூலை மாசாத்தனார் என்னும் திருப்பெயரை கொண்ட ஐயனார் அரங்கேற்றிய தலம் இதுவாகும். அதன் காரணமாகத்தான் அவரது திருக்கரத்தில் ஓலைச்சுவடியை தாங்கியிருக்கிறார். இத்தலம் வந்து இந்த ஐயனாரை வேண்டுபவர்களுக்கு கல்வி ஞானம் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்திற்கு வரும் ஒருவர் தன்னுடைய வேண்டுதலை வைத்த 90 நாட்களில் அது நிறைவேறும் அதிசயத்தை காணலாம். அப்படி நிறைவேறும் வேண்டுதல்களுக்கு பின்னர் சம்பந்தப்பட்டவர்கள் இங்குள்ள ஐயனாரின் வாகனமான யானைக்கு சிதறு தேங்காய் உடைத்து ஜன்னல் வழியாக ஐயனாரை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். ஐயனாரின் வாகனமான யானை சிலை ஒற்றை கல்லில் வடிவமைக்கப்பட்டது என்கிறார்கள். வேண்டுதலை பொறுத்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் சிதறு தேங்காய் உடைக்கும் வழிபாட்டு முறை இங்கு இருக்கிறது. திருமணம் விரைந்து நடைபெற 11 தேங்காய்கள் உடைக்க வேண்டும். குழந்தை வரம் கிடைக்க 9 தேங்காய்கள் சிதறடிக்க வேண்டும். கடன் பிரச்சனைக்கு 7 தேங்காய்கள், உயர்கல்வியில் சிறந்து விளங்க 5 தேங்காய்கள் என்ற எண்ணிக்கையில் தேங்காய்களை சிதறுக்காய் போட வேண்டும். இவ்வாறு செஞ்சிங்கன்னா அனைத்து வேண்டுதலும் விரைவிலேயே ஐயனாரால் பூர்த்தி செய்து வைக்கப்படும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா 3000 வருடம் பழமையான கோவில். அதனால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வராதவங்க வந்து போங்க ஒரு முறை. நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேறும் ஐயனாரால். இந்த இடம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்பட்டூர். இதே இடத்துலையே இப்போ அடுத்து பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே திருப்பட்டூரில் தான், பக்கத்துலேயே தான் இருக்குது.
ஒரு முறை சென்றால் தலையெழுத்தை மாற்றும் அதிசய கோவில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். அதுக்கு முன்னாடி பிரம்மபுரீஸ்வரர் கோவில் பக்கத்திலேயே வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குங்க. அதை முதல்ல பார்க்க போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவில் ஆகும். மூலவர் வரதராஜ பெருமாள். இதுதான் வந்து பிரம்மபுரீஸ்வரர் தேர். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெருமாள் கோவிலை தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த வழியாக தான் போகணும். அந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்து காம்பவுண்டு சைடில் தான் வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். 1 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இது வந்து மூலவர் வரதராஜ பெருமாள்னா தாயார் பூர்ணவள்ளி தாயார் புருஷோத்தம நாயகின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தலைவிதியை மாற்றும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவில் ஆகும். கதைன்னு பார்த்தீங்கன்னா அசுரர்களால் பிரம்மாவிடமிருந்து திருடப்பட்ட வேதங்களை இறைவன் மீட்டு கடலின் ஆழத்திற்கு எடுத்துச் சென்று இங்கு அவரிடம் கொடுத்ததாக கூறப்படுது. பிரம்மாவின் ஒரு தலையை வெட்டியதற்காக சிவபெருமானுக்கு ஏற்பட்ட சாபத்தை விஷ்ணுவும் நீக்கினார். இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் இருந்ததாக நம்பப்படுது. இது நந்திவர்ம பல்லவனால் 730லேருந்து 790 கல் கட்டுமானமாக செய்யப்பட்டது. இது மீண்டும் கிபி 1677 ஜடவர்ம வீர பாண்டியனால் புதுப்பிக்கப்பட்டது. மற்றும் 1693 பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கரால் புதுப்பிக்கப்பட்டது இந்த கோவில். கண்டிப்பாக ஒரு முறை வந்துட்டு உங்கள் தலைவிதியையும் மாற்றிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். ஒரு முறை சென்றால் தலையெழுத்தை மாற்றும் அதிசய கோவில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால் வாழ்க்கையே வெறுத்து போய் இருக்கிறவங்க கண்டிப்பாக வர வேண்டிய கோவில் இதுதான் சொல்லுவேன் நான். பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்னு சொல்கிறத விட பிரம்மா கோவில்னு சொல்கிறது தான் இங்கே கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா தலையெழுத்தை மாற்றும் கோவில்னு சொன்னால்தான் பலருக்கு தெரியவே தெரியுது. பிரம்மா வாழ்க்கையை மாற்றித்தர வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் மஞ்சள் காப்பு, மஞ்சள் வஸ்திரம் என அனைத்தும் மஞ்சளில் சாற்றி வழிபடுறாங்க. தாமரை மலர், புளியோதரை நைவேத்தியமாக படைக்கிறாங்க. இங்கே வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வழிபடுறாங்க. ஒரு முறை வந்தீங்கன்னா பல திருப்பங்கள் ஏற்படும்னு பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாக சொல்கிறாங்க. இங்கு காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவனுக்கும் மட்டுமே உலகம் முழுவதும் ஏராளமான கோவில்கள் உள்ளன. ஆனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு ஒரு சில கோவில்கள் மட்டுமே தனி சன்னதி உள்ளது. பெரும்பாலும் சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோவில்களில் பெருமாளின் நாபி கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரையின் மீது அமர்ந்த நிலையில் மட்டுமே பிரம்மாவை தரிசிக்க முடியும். பிரம்மாவிற்கு என்று தனி சன்னதி உள்ள கோவில்களில் மிகவும் தனி சிறப்பான கோவில் திருப்பட்டூர்.
ப்ரம்மபுரிஸ்வரர் ஆலயம். என்னடா வாழ்க்கை இது, நம்முடைய வாழ்க்கை மாறாதா, பிரம்மன் நம்முடைய தலையெழுத்தை ஏன் இப்படி எழுதிட்டார்னு சொல்லி புலம்புறவங்களா அப்படின்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை வந்துட்டு போயிடுங்க. இந்த கோவிலில் சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சிவனுக்கு இணையாக பிரம்மாவிற்கும் தனி சன்னதி இருக்கிறது தான். இந்த கோவில் ஒரு முறை வழிபட்டு விட்டு சென்றீங்கன்னா நம்முடைய தலையெழுத்து மாறிவிடும் என்பது ஒரு ஐதீகம். கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் உயிர்களை படைக்கும் தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைத்தார். ஆனால் தனது படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் 5 தலைகளில் ஒன்றை கிள்ளி எடுத்து விட்டார் சிவபெருமான். அதோடு பிரம்மதேவரை பூமியில் பிறக்கும்படி சாபம் அளித்தார் ஈசன். தனது தவறை உணர்ந்த சிவனிடம் மன்னிப்பு கேட்ட பிரம்மனிடம் பூ உலகில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் சாபம் நீங்கும் என வழிகாட்டினார் ஈசன். பல்வேறு இடங்களில் 12 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பிறகு இந்த தலத்திற்கு வந்து ஒரே இடத்தில் 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவரது பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் காட்சி கொடுத்ததுடன் இந்த தலத்திலேயே வீற்றிருந்து நாடி வரும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களின் துன்பங்களை போக்குமாறு தெரிவித்தார். இத்தலத்தில் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர்னாலும் இக்கோவில் பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில்னு தான் அழைக்கிறாங்க. திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பட்டூர் இருக்குது. இந்த தலத்திற்கு அனைவராலும் நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. யாருடைய தலையெழுத்து மாற வேண்டும் என விதி இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே வர முடியும் என இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. இங்கே தாயார் பார்த்தீங்கன்னா பிரம்ம சம்பத் கௌரி தனி சன்னதியில் இருக்காங்க. கோவில் தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம். இந்த தீர்த்தம் அமைஞ்சிருக்க இடத்த சுற்றிலும் 108 லிங்கங்கள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்முடைய ராமேஸ்வரம் டூர் விழா முடிவுற்றது. Okay friends, bye.